Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக மதுரை வல்லாளப்பட்டியில் நடைபெறும் பாராட்டு விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, கிராம மக்கள்லாம் படிக்காதவங்க. பன்னெண்டு அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க. பன்னெண்டுல பதினோரு பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு கூட தெரியாது. டெல்லி பார்த்ததே இல்லை. பன்னெண்டு அம்பலக்காரங்க ஐயா பார்த்ததே இல்லை. டெல்லி முதல் முறையா வந்தாங்க. விமானத்தில் ஏறல, முதல் முறையா விமானத்தில் ஏறுறாங்க. விமானத்தில் ஏறி டெல்லிக்கு வர்றாங்க. ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்தில் அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஆங்கிலத்தில் பேசுறாங்க. அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க. எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறாங்க. எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா, இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண், நீர்ப்பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க. அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன், நீங்க குளிரில் ஏன் டெல்லியில் இருக்கிறீங்க, ரெண்டு டிகிரி குளிர், நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு நான் மோடி ஐயாட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன். அம்பலக்கார ஐயா சொல்லாங்க, ஐயா நாங்கள் ஊருக்கு போக மாட்டோம், ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், நீங்கள் ஆர்டர் போட்டு கையில் கொடுத்தா தான் நாங்கள் ஊருக்கு போவோம். அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை. நீங்கள் ஆர்டர் போட்டு கையில் கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன்மை. அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா, சரி பரவாயில்ல, நீங்கள் ஊருக்கு போகாதீங்க, என் கூட வந்து என் வீட்லேயே தங்கிக்குங்க, நீங்கள் ஹோட்டல்லாம் தங்காதீங்க, வீட்டில் தங்கிக்குங்க, என்னுடைய வீட்டில் தங்கிக்குங்க. ஐயா உங்களுக்கு தெரியும், ஒரு மத்திய அரசுல ஒரு திட்டத்தை ரத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சுலபம் கிடையாது.
டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக மதுரை வல்லாளப்பட்டியில் பாராட்டு விழா நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் மத்திய அமைச்சர்கள் கிஷன் ரெட்டி மேலும் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை பேசிய காட்சிகளை பார்த்தோம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.